நான் அச்சீவ்மெண்ட்டை பற்றி சொல்லும்போது நான் வந்து போய் என்ன எனக்கு பிடிச்ச ரொம்ப மிகப்பெரிய அச்சீவர் யாருன்னு கேட்டால் Braille, அதாவது கண்கள் காணாதவர்களுக்காக வேண்டி Brailleன்னு ஒரு பாஷை, பார்வை இழந்தவர்கள் படிப்பதற்காக Louis Braille என்ற ஒரு சிறுவன் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி நாலுல பிரான்ஸ்ல கண்டுபிடித்த ஒரு மொழி. கண்கள் அவனுக்கு எப்படின்னா மூன்று வயதில் அவனுக்கு கண்ணுக்கு ஒரு மங்கல் வந்து அவன் அப்பாவிடத்தில் போய் சொல்கிறான், என்னுடைய ரூம் இருட்டாக தெரியுது அப்பா என்று சொல்கிறார். என்னுடைய ரூம் இருட்டாக தெரியுது. இப்போ அவங்க அப்பா சொல்வாரு, சரி ஹாஸ்பிட்டலில் காட்டுவோம், டாக்டர் பார்ப்போம். இரண்டு வருடம் தாண்டுகிறது, அவனுக்கு பார்வை இழந்து விட்டது என்பதை உணர்ந்த அவனுடைய தந்தையார் அவனை கொண்டு போய் ஒரு பார்வையற்றோர் பள்ளியில் சேர்க்கிறார் பிரான்சில். நம்முடைய இந்தியாவில் வந்து பார்வையற்றோர் பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு பிறகுதான் வந்தது. அங்கே ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி நாலு பிரான்ஸ்ல வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் கொண்டு சேர்க்கிறாங்க. இந்த Braille படிக்கிறான். படிக்கும்போது ஒரு நிகழ்ச்சி நடக்குது. இதே மாதிரி ஒரு பரிபூரணி மாதிரி ஒரு நிகழ்ச்சின்னு வைங்களேன். இந்த நிகழ்ச்சியில வந்து பேசுவதற்காக ஒரு ஆர்மி ஆபீசர் வந்தார். இந்த ஆர்மி ஆபீசர் பேசிட்டே இருக்கிறார். பேசும்போது அவர் சொன்னார், உங்களுக்கெல்லாம் இந்த உலகம் இருட்டாக தெரியும், நீங்கள் அதை எடுத்து நீங்கள் தோண்டி விடக்கூடாது. ஏனென்றால் நான் வந்து ஆர்மியில வந்து பணிபுரியேன், நாங்கள் இருட்டறைக்குள்ளே இருப்போம், வெளிச்சம் வரக்கூடாதுன்னு நினைப்போம். ஏனென்றால் எதிரிகள் எங்களை கண்டுபிடிக்க கூடாதுன்னு பதுக்குழிக்குள்ள நாங்க வந்து இருட்டிலே இருப்போம். பக்கத்துல பத்தடியில அஞ்சடியில என்னுடைய நண்பன் இன்னொரு பதுக்குழியில இருப்பான். அவர்கள் எங்களுக்குள்ள நாங்க வந்து கம்யூனிகேஷன் பேசுவதற்காக நாங்க ஒரு லாங்குவேஜை கண்டுபிடிச்சு நாங்க பேசிக்கிட்டோம். அது வழிதான் நாங்க எங்களை பரிமாறிக்கிடுவோம், எதிரிகள் இருந்து எங்களை காப்பாற்றிக்கிடுவோம்னு சொன்னதை அந்த பையன் வந்து எடுத்துக்கிட்டான். அந்த பையன் எடுத்துக்கிட்டு கிட்டத்தட்ட இருபது வருடம் தன்னுடைய வாழ்க்கையை அந்த பாஷையை கண்டுபிடிப்பதற்காக அர்ப்பணித்து Braille என்ற பார்வையற்றவர்களுக்கான அந்த பாஷையை கண்டுபிடித்த அந்த Braille தான் அச்சீவ்மெண்ட், அந்த உலகத்தில் மிகப்பெரிய அச்சீவ்மெண்டாக நான் இன்னும் கருதி கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் அதற்கு நிகரான ஒரு பாஷை இதுவரையும் கண்டுபிடிக்கப்படவில்லை. கண்டுபிடிக்கும் வரை இந்த சயின்ஸும் விஞ்ஞானமும் இவ்வளவும் வளர்ந்த பிறகும் Braille இன்னும் நினைவு கூறப்படுகிறான் என்றால் அவனுக்கு பிறகு அது யாரும் கண்டுபிடிக்கப்படவில்லை. கண்டுபிடித்த பிறகு அவனை நாம் பாராட்டுவோம், அதுவரை Brailleயை நாம் பாராட்டுவோம் என்று நேரத்தில் சொல்கிறேன்.